யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், ஜெர்மனி, France, லெவரி சூசீன், லிமில் பிவினிஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Moothathamby Markandu அவர்கள் 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரான்சில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான மூத்த தம்பி செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நாகையா ஞானப்பூங்கோதை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவகாம சுந்தரி அவர்களின் அன்பு கணவரும், வாசுகி சிவாகரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஸ்ரீ சோமன் காயத்ரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிருந்தாவன் அபி ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான மருதையனார் இந்திராணி மற்றும் செல்வராணி புஷ்பராணி தங்கேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான தனலட்சுமி ராசப்பா லோகநாதன் சோமசுந்தரம் தில்லை நடேசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், முத்துக்குமாரசாமி காலம் சென்ற யோகாம்பிகை மற்றும் செல்வநாயகி, காலம் சென்றவர்களான பூபாலசிங்கம் சிவப்பிரகாசம் கனகாம்பிகை மற்றும் அமிர்தலட்சுமி, காலம் சென்ற ஆறுமுகம் மற்றும் தில்லை திருச்சிற்றம்பலம் நகுலாம்பிகை ஆகியோரின் மச்சினரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.